நம்ம எல்லாருக்குமே காசியில் இருக்கிற கங்கையில் போய் குளித்தாதான் நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் தீரும்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த காசியில் இருக்கிற மக்களே இந்த மாதிரி நீங்கள் ஒரு குளத்துல போய் குளிச்சிங்கன்னா நீங்கள் செஞ்ச பாவங்கள்லாம் தீரும்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த குளம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கும்பகோணத்தில் இருக்கிற மகாமக குளம் தான். இங்கே ஒரு ஒரு வருஷமும் மாசி மாதத்தில் வர்ற மக நட்சத்திரத்தை அன்னைக்கு மாசி மகமாக கொண்டாடுறாங்க. இந்த மாசி மக திருவிழா நடக்கிற அன்னைக்கு இந்த குளத்துல சுமார் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து குளிக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை மாசி மாதத்தில் வர்ற மகா நட்சத்திரத்தை மகாமக திருவிழாவாக கொண்டாடுறாங்க. இந்த திருவிழா அன்னைக்கு இந்த குளத்துல சுமார் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து குளிச்சுட்டு தங்களோட பாவங்களை போக்குறதா சொல்கிறாங்க. நம்மள நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது. காசியில் இருக்கிற கங்கை நதியில் குளித்தா மட்டும்தான் நம்ம செஞ்ச பாவங்கள் தீரும்னு நினச்சிருப்போம். அதே மாதிரி இந்த குளத்துல வந்து நீங்கள் குளிச்சிங்கன்னாலும் உங்களோட பாவங்கள்லாம் தீரும். நீங்கள் கும்பகோணம் போனீங்கன்னா இந்த குளத்துல குளிக்காமல் வராதிங்க. மறக்காமல் இந்த குளத்துல குளிச்சுட்டு உங்களோட பாவங்களை போக்கிட்டு வாங்க.